முதல் கேள்வி, உருது மட்டுமே ஆட்சி மொழியாக இருக்கும் மாநிலம் எது? உருது மட்டுமே ஆட்சி மொழியாக இருக்கும் மாநிலம் எது? ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம், option B Uttar Pradesh, option C Jammu Kashmir, option D Goa. Urdu மட்டுமே ஆட்சி மொழியாக இருக்கும் மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி ஜம்மு காஷ்மீர். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். வேலையாட்கள் நஷ்ட ஈடு சட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. வேலையாட்கள் நஷ்டஈடு சட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். அணிசேரா இயக்கத்தில் நிறுவன உறுப்பினர் அல்லாத நாடு எது? அணிசேரா இயக்கத்தில் நிறுவன உறுப்பினர் அல்லாத நாடு எது? Option A Indonesia, option B Egypt, option C Pakistan, option D Thailand. அணிசேரா இயக்கத்தில் நிறுவன உறுப்பினர் அல்லாத நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி பாகிஸ்தான். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். கீழ்காணும் மாநிலங்களில் எந்த ஒரு மாநிலம் இரட்டை சட்டமன்றத்தை பெறவில்லை? கீழ்காணும் மாநிலங்களில் எந்த ஒரு மாநிலம் இரட்டை சட்டமன்றத்தை பெறவில்லை? ஆப்ஷன் ஏ ஆந்திர பிரதேசம், option B Tamil Nadu, option C Uttar Pradesh, option D Telangana. கீழ்காணும் மாநிலங்களில் எந்த ஒரு மாநிலம் இரட்டை சட்டமன்றத்தை பெறவில்லை? கேள்விக்கான சரியான பதில் தமிழ்நாடு.